புதுச்சேரியில் தனியார் தொழிற்சாலை நிறுவனர் பெயரில் ரூபாய் ஐந்து கோடி மோசடி செய்த மேற்கு வங்கத்தை சார்ந்தவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் தனியார் தொழிற்சாலை உள்ளது. அங்கு சுகையா என்பவர் அதிகாரியாக வேலை செய்து வருகிறார். சம்பவத்தன்று அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து வாட்ஸ்அப் மெசேஜில் தொழிற்சாலையில் உரிமையாளர் பேசுவது போல குறிப்பிட்ட வங்கிக்கு ரூபாய் ஐந்து கோடியே பத்து லட்சத்தை அனுப்ப சொல்லியதை நம்பி சுவிகியா அனுப்பி ஏமாந்தார். இது தொடர்பாக அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் தலைமையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மோசடியில் ஈடுபட்டது மேற்கு வங்கத்தை சார்ந்த மொபிகுல் ஆலம் முலா என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் மேற்கு வங்கம் சென்று மொபிகுல் ஆலம் முலாவை கைது செய்தனர். பின் அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று கோடி பணத்தை போலீசார் மீட்டனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த மோசடியில் மேலும் ஐந்து பேர் ஈடுபட்டது தெரிய வந்தது. மொபிகுல் ஆலம் முலாவை புதுச்சேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் பைக் திருட்டில் ஈடுபட்ட தமிழக வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பிலான பைக்கை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி ஆரோவில்லை சார்ந்த கோலு வெப்ஸ் என்பவர் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நூறடி சாலையில் உள்ள மேம்பாலத்தில் கேடிஎம் பைக் சர்வீஸ் சென்டரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனது பைக் திருடு போனதாக முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து இன்ஸ்பெக்டர் கண்ணன் உத்தரவின் அடிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் முகமது ஷேக் அலாவுதீன் தலைமையிலான போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே முதலியார்பேட்டை போலீசார் கொம்பாகம் ஆற்றுப்பாலம் சந்திப்பு வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது வேகமாக பைக்கில் வந்த இளைஞரை பிடித்து விசாரணை மேற்கொண்டது. அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதில் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார்குடியை சார்ந்த சங்கர் என்பதும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு பைக் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பிலான பைக்கை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சங்கரை சிறையில் அடைத்தனர். ஆந்திராவிலிருந்து புதுச்சேரிக்கு கஞ்சா கடத்தி வந்த வழக்கில் மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் குழுவினர் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தற்காலிக பேருந்து நிலையம் அருகே கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு சந்தேகத்துக்கிடமான வகையில் நின்றிருந்த இளைஞரை பிடித்து விசாரித்தனர். இதில் அவர் புதுச்சேரி ஜி என் பாளையத்தை சார்ந்த சித்தானந்தம், வயது இருபது என்பதும் அவர் நான்கு கிலோ கஞ்சாவை வைத்திருந்ததும் தெரிய வந்தது.
இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் சித்தானந்துடன் சேர்ந்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த அசாருதீன் வயது இருபத்தி ஏழு என்பவரையும் போலீசார் தேடி வந்த நிலையில் அவர் மூலகுளம் அம்மன் நகர் பகுதியில் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கு சென்ற போலீசார் அவரை பிடிக்க முயன்ற போது அவர் மாடியிலிருந்து தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் அவருக்கு காலில் காயம் ஏற்பட்டது. சிகிச்சைக்கு பின்னர் அசாருதீனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் இணைய வழியில் மூன்று பேரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு லட்சத்தை மர்ம நபர்கள் மோசடி செய்தது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி குயவர்பாளையம் பகுதியை சார்ந்தவர் சரவணன். இவர் இணைய வழியில் பழைய கைபேசியை குறைந்த விலைக்கு வாங்க முயற்சித்துள்ளார். அதன்படி குறிப்பிட்ட விளம்பரத்தை பார்த்தவர் கைபேசியை வாங்குவதற்காக ரூபாய் ஒன்பதாயிரத்தை அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் அவருக்கு கைபேசி கிடைக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் வேறு சில இணைய வழி மோசடியாளர்களிடமிருந்து சரவணன் ரூபாய் அறுபத்து ஒன்பதாயிரத்தை இழந்ததாகவும் கூறப்படுகிறது. அதேபோல மூலகுளத்தை சார்ந்த தினேஷிடம் மர்ம நபர்கள் இணைய வழியில் ரூபாய் அறுபத்து ஒன்பதாயிரத்தை மோசடி செய்துள்ளனர். லாஸ்பேட்டையை சார்ந்த சுபாஷினியிடம் ரூபாய் பத்தாயிரத்தை மர்ம நபர்கள் மோசடி செய்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் புதுச்சேரி இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளது. இன்று காலை இந்த அலுவலகத்திற்கு வந்த இமெயிலில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாகவும் சில மணி நேரங்களில் இது வெடிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. உடனடியாக இதுகுறித்து அருகிலுள்ள தன்வந்திரி நகர் காவல் நிலையத்திற்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து ஆட்சியர் அலுவலக கதவை மூடி சோதனையிட்டனர். அப்பகுதியில் போக்குவரத்தை தடுத்து நிறுத்தினர். தீயணைப்பு வீரர்களும் வெடிகுண்டு நிபுணர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து அரை மணி நேரத்திற்கு மேலாக சோதனையிட்டனர். சோதனையில் வெடிப்பொருள் எதுவும் சிக்கவில்லை. இது வெறும் புரளியாக புரளி என்பதும் உறுதி செய்ததைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்களும் வெடிகுண்டு நிபுணர்களும் புறப்பட போக்குவரத்து தடை நீக்கப்பட்டு வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன. இதுகுறித்து தன்வந்திரி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மிரட்டல் விடுத்தவர் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் ஆசிரியர்களின் அனைத்து நிலை போராட்டத்திற்கும் அதிமுக என்றும் துணை நிற்கும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் நிதிநிலை காரணமாக இருநூற்று எண்பத்தி எட்டு ஆசிரியர்கள் ஒப்பந்த முறையில் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வந்த நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவித்தார். இந்நிலையில் புதிய கல்வியாண்டு தொடங்கியுள்ள நிலையில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யாமல் அவர்களின் ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது ஆசிரியர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதனையடுத்து பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கடந்த இரண்டு நாட்களாக இரவு பகல் என ஆசிரியர்கள் சட்டப்பேரவை அருகே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் இன்று நேரில் சென்று ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் அமைச்சர் அறிவித்துவிட்டு அவர்களை நட்டாற்றில் விட்டிருப்பது ஏமாற்றும் செயல் என்று குற்றம் சாட்டினார். கடந்த ஐந்து வருடங்களாக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றிய ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய ஆளுநர், முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஆசிரியர்களின் அனைத்து நிலை போராட்டத்திற்கும் அதிமுக துணை நிற்கும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் வருகின்ற ஆறாம் தேதி நடைபெறவிருந்த செயல்முறை தேர்வு திடீரென தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுவை பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அரசு சார்பு செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையில் திறன் பெற்றிராத அலுவலக ஊழியர்கள் பணிகளை நிரப்புவதற்காக வருகின்ற ஆறாம் தேதி காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெறுவதாக இருந்த செயல்முறை தேர்வு நிர்வாக காரணங்களுக்காக தள்ளி வைக்கப்படுகிறது. ஆகவே செயல்முறை தேர்விற்கான புதிய தேதி மற்றும் நேரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாமக மூத்த தலைவர் காடுவெட்டி குரு மறைவையொட்டி புதுச்சேரியில் பேருந்து எரிப்பு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்ட பதினெட்டு நபர்களை விடுதலை செய்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவரும் வன்னியர் சங்க தலைவருமான காடுவெட்டி குரு கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மறைந்தார். அப்போது புதுச்சேரி காலாப்பட்டு அருகே பேருந்து எரிப்பு, கலவரம் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் பாட்டாளி மக்கள் மற்றும் வன்னியர் சங்கத்தை சார்ந்த பதினெட்டு நபர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். பின்னர் அவர்கள் அனைவரும் ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் முதலியார்பேட்டையை சார்ந்த இளம் வழக்கறிஞர் வேலு பிரபாகரன் நீதிமன்றத்தில் திறம்பட வாதிட்டதைத் தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்ட மண்டல செயலாளர் அருள் உட்பட பதினெட்டு நபர்களை விடுதலை செய்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனையடுத்து பாமக மாநில அமைப்பாளர் கணபதி திறம்பட வாதித்து வழக்கில் வெற்றி பெற்ற இளம் வழக்கறிஞர் வேலு பிரபாகரனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அப்போது நகர தலைவர் தமிழ்ச்செல்வன், தலைமை நிலைய செயலாளர் சுப்பிரமணி, வன்னியர் சங்க மாநில பொறுப்பாளர் மணிரத்னம் உட்பட இளைஞர்கள் உடனிருந்தனர். திருபுவனை தொகுதியின் முன்னாள் பாஜக தொகுதியின் தலைவர் நமோ ஆஃப் புதுச்சேரி மாநில இணை அமைப்பாளர் கராத்தே முருகன் பிறந்தநாள் விழா தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடினார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியில் முன்னாள் பாஜக தொகுதியின் தலைவரும் நமோ ஆஃப் புதுச்சேரி மாநில இணை அமைப்பாளருமான கராத்தே முருகன் பிறந்தநாள் விழாவினை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடினார். இதில் அலங்கரிக்கப்பட்ட பாரத மாதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக தேசிய பட்டியலணி செயற்குழு உறுப்பினர் தமிழ்மாறன் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் கராத்தே முருகனுக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகளான பத்மஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி, புகழேந்தி, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், பிரகாஷ், சரளா, மீனா, முன்னாள் தொகுதியின் தலைவர்கள் பாலகுமார், ஆறுமுகம், ஐகிரீவன், தொகுதியின் மூத்த நிர்வாகிகள் வெங்கடேசன், குமணன், சிவகுமார், ராதா, காலாப்பட்டு குணசீலன், விஜயரங்கம், அண்ணாதுரை, சதீஷ், சக்திவேல், முத்து மற்றும் பலரும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். மதர் குளோரி நீட் பயிற்சி மையம் மூலமாக நீட் பயிற்சி மேற்கொள்ளும் மாணவர்களுக்கு இலவச புத்தகங்கள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் மதர் குளோரி நீட் பயிற்சி மையம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. நீட் தேர்வு கொண்டு வருவதற்கு முன்பிலிருந்து ஜிப்மர் தகுதி தேர்வு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வந்தது. நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டவுடன் நீட் தேர்விற்கான பயிற்சியும் இங்கு அளிக்கப்பட்டு வருகிறது. மதர் குளோரி நீட் பயிற்சி மையத்தில் நடப்பாண்டில் நூற்று பனிரெண்டு மாணவர்கள் நீட் பயிற்சி பெற்று வருகின்றனர். நீட் பயிற்சி பெற்று வரும் மாணவர்கள் அனைவருக்கும் இலவசமாக உயிரியல், வேதியியல், இயற்பியல் உள்ளிட்ட பாடங்களுக்கான புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்த புத்தகங்கள் அனைத்தும் புதுச்சேரியில் உள்ள பிரபல மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்களை கொண்டு தற்போதுள்ள நீட் பாடத்திற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீட் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு தூய மரியன்னை பேராலய பங்கு தந்தை பால்ராஜ்குமார் மற்றும் தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி முதல்வர் அருட்தந்தை பீட்டர் பால்ராஜ் ஆகியோர் மாணவர்களை ஆசீர்வதித்து இலவச புத்தகங்களை வழங்கினர். இதில் மதர் குளோரி நீட் மையத்தின் நிறுவனர் அத்வான் பிரபு, பயிற்சி மைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களும் கலந்து கொண்டனர். பாகூர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் ஆழ்துளை கிணறு மற்றும் குடிநீர் குழாய் பதிக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமரன் தலைமையில் நடைபெற்றது. பாகூர் கொம்யூனில் உள்ள கடற்கரை கிராமங்களில் குடிநீர் உட்புகுந்து குடிநீரின் தரம் குறைந்துள்ளது. இதனால் ஏற்பட்ட குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் வகையில் பாகூர் கொம்யூனில் கடற்கரை கிராமங்களுக்கு தரமான குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் ஒன்பது இடங்களில் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு அதனை சார்ந்த பணிகளான மின் மோட்டார் பொருத்துதல், குடிநீர் குழாய் இணைத்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது முதற்கட்டமாக குருவிநத்தம் பாகூர் கூட்டுறவு நகர், பாகூர் காமராஜர் நகரில் அமைக்கப்பட்டுள்ள போர்வெல்களை பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு போர்வெல்களை இயக்கி வைத்து பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர்கள் சிவானந்தம், கோபாலகிருஷ்ணன், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம், உதவி பொறியாளர் சுப்பிரமணியன், கிராம முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் மாதந்தோறும் சித்தரின் ஜென்ம நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதனை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாரதனைகளும் நடைபெற்றது. இதில் பல ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் முத்து, ஆலய நிர்வாகி பர்குணம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். உருவையாறு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மூன்றாம் நாள் திருவிழாவில் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனன், ஸ்ரீ திரௌபதி அம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உருவையாறு கிராமம் அருள்மிகு பாப்பாத்தி அம்மாள் என்கின்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா பிரமோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று மூன்றாம் நாள் உபயதாரர்களால் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனன், ஸ்ரீ திரௌபதியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் வீதி உலா நடைபெற்றது. மேலும் தினம்தோறும் உற்சவ தினங்களில் சுவாமிகள் மின் அலங்காரங்களுடன் வீதி உலாவும் வான வேடிக்கைகளும் தெருக்கூத்து மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் தனி அதிகாரி திருமாவளவன், கோவில் நிர்வாக சீதாராமன் என்கின்ற ஆறுமுகம் மற்றும் உபயதாரர்கள், ஊர் கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் தொடக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய ஜூர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறுவதை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நேற்று தொடங்கப்பட்டது. இதில் காலை மிருதன் சங்கீரணம், அங்குராபரணம், ஆச்சாரிய ரக்ஷபந்தனம், கும்ப அலங்காரம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம், கடஸ்தாபனம், முதல் கால யாகசாலை பூஜை, திரவியஹிதி, பூர்ணாஹிதி, தீபாரதனை மற்றும் பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இன்று விக்னேஸ்வரா பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, விக்னேஸ்வரா பூஜை, ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து விசேஷ சந்தி யாகசாலை பிரவேசம், மூன்றாம் கால யாகசாலை பூஜை, பிரம்மச்சாரி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. இதில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு யாகசாலை பூஜையை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் கோட்டைமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர், செய்து வருகின்றனர். உதயம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிக்கு நித்யா பேக்கேஜிங் உரிமையாளர் தாமோதரன் இரண்டு லட்சம் நன்கொடையாக வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணி நடைபெற்று வருகிறது. இதில் நித்யா பேக்கேஜிங் உரிமையாளர் தாமோதரன் ஆலய திருப்பணிக்கு நன்கொடையாக ரூபாய் இரண்டு லட்சத்திற்கான காசோலையை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா முன்னிலையில் கோவில் நிர்வாகியிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மாரிமுத்து, ஆனந்து, திருவேங்கடம், மூர்த்தி, குலசேகரன், பாலு, செல்வநாதன், முனுஸ்வாமி, முருகன், தாமோதரன் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். என்ஆர்எச்எம் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய கூட்டணி கட்சியினரை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் தேசிய ஊரக சுகாதார இயக்க அலுவலகத்தில் என்ஆர்எச்எம் ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் பல்வேறு போராட்டத்திற்கு பின்னர் பத்தாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு மருத்துவ ஊழியர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டது. ஆனால் அலுவலக ஊழியர்களுக்கு பல்வேறு காரணங்களை காட்டி ஊதிய உயர்வு வழங்காமல் இருந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று முதல் என்ஆர்எச்எம் ஊழியர்கள் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி காரைக்காலில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தேசிய ஊரக சுகாதார ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி காரைக்காலில் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் இந்திய கூட்டணி கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.